ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. மார்னிங்லேருந்து எனக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு வெரி சாரி, ஏன் லேட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். முக்கியமான விஷயம் இன்றைய எபிசோடில் எஸ் சுவாமி எல்பி அப்படின்ட்டு அவங்களோட காஸ்டியூமில் அவங்க அழகாக இருந்தாங்க. ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் அப்படின்னாவே ஒரு கூடுதல் அழகு. கதைக்கு வரலாம் அப்படின்னா ஒரு பக்கம் குமரன் கோவப்படுறாரு, ஆர்டரை நல்லா முடித்தாலும் இன்னும் கொஞ்சம் குறை இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அமௌண்ட் வேணும் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ. கங்காவோட வியூவும் கொஞ்சம் யோசிக்கணும், எல்லா கருத்தையும் நான் கவனிக்கணும் வாழ்க்கையை பொறுத்தவரையிலும். கங்கா என்ன நினைக்கிறாங்க, சரி ஓகே சம்பாதிக்கிறாங்க எல்லாம் ஓகே, பட் இந்த சூழ்நிலையில் அந்த ஃபங்க்ஷனப்போ ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் ஒரு ஏதோ ஒரு புஷ் பண்ணி அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு புரிதல். எல்லாத்துக்குமே லைஃப்பில் புரிதல் இருக்காதுங்க. ஒரு சில இந்த லவ் பிரேக்கப்லாம் ஆகும்ல, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த இடத்துல நானும் அவங்களாட்டவே புரிஞ்சிக்காமல் கோவப்பட்டுட்டேன் அப்படிம்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் எல்லா மைண்ட் செட்டையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு சிலர் ரொம்ப கோவமாக இருப்பாங்க, ஒரு சிலர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அது மாதிரி ஸோ கங்காவோ மாதிரி கேரக்டர்ஸும் இருக்காங்க. ஸோ தன் கூட இருக்கணும் அப்படின்ட்டு டோட்டலாக அங்கே குமரன் எல்லாமே ஹைட் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அந்த கோவம் நியாயமானதானே. பட் இந்த குமரன் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கணும். ஒரு உச்சக்கட்ட பீக்கில் அவங்களோட கோவம் இருக்குது ஒரு பக்கம், அது என்னால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. பட் ஆனால் குமரனும் கங்காவுக்கு மட்டுமே உழைச்சி கொடுக்கல, டோட்டல் ஃபேமிலியும் அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கா பார்த்துக்கிறார். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு ஹஸ்பண்டாக ஒரு அவரோட பங்கு ஒரு வளகாப்புக்கு இன்னைக்கு தானா அஞ்சு மாதமாக இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு மூணு நாளில் தான் ப்ரெஷர் பண்ணி செய்யணுங்கிறது இல்லைல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயம். ஒய்ஃப் ப்ரெக்னென்ட் ஆனோடனே அதெல்லாம் கேட்குறது இல்லையா அப்படின்ட்டு இருக்கு. இது ஒரு சீரியல் கடந்து நான் நிஜ வாழ்க்கையில் பேசிகிட்டு இருக்கேன். பட் சீரியலில் இது மாதிரி ஒரு பீக்காக அந்த வளகாப்பு சீன் கொண்டு வரணுன்ட்டு உண்மையுமே சொல்லணும்னா அந்த நாளைய காட்சிகளை விஜய், நிவின், க காவேரி இவங்களோட ரியாக்ஷன்லாம் அல்டி செமையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் கங்கா மேலே எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம், விஜய் உட்பட எல்லாத்துக்குமே ஒரு வருத்தம் இருக்கும். ஓகே, இதுதான் ட்ராக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஒன்று சொல்லணும்னா இந்த ஃபெஸ்டிவல் மோடு, ஃபங்க்ஷன் மோடு அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம அவங்களோட அந்த காஸ்டியூம், அவங்களோட ரியாக்ஷனில் அது ஒரு அழகு இருக்கும்ல, அது மாதிரி. ஆனால் மேக்கப் நல்லா பண்ணியிருந்தாங்களே. ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது அந்த லுக் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரைட்டாக கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக காவேரி கங்காலாம் ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. புரிதலுக்கு ஸ்டேடியம். ஆனால் இதில் நான் ஒரே ஒரு பாயிண்ட் யோசித்தேன். இவங்க கங்கா இவ்வளோ கோவப்படுறாங்க, குமரனோட அம்மா நிறையா பார்த்துட்ருக்காங்க, அது கொஞ்சம் கவனிக்கக்கூடிய விஷயம், அதையும் யோசிப்போம். ஸ்டேடியம்.